அத்தியாயம் தொன்னூறு. அல் பலத், அந்த நகரம்.
بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد.
முகம்மதே, இந்த நகரில் மக்காவில் நீர் வசிக்கும் நிலையில் இந்த நகரத்தின் மீது சத்தியம் செய்கிறேன்.
ووالد وما ولد.
பெற்றவன் மீதும் அவன் பெற்றெடுத்ததன் மீதும் சத்தியமாக.
لقد خلقنا الإنسان في كبد.
மனிதனை கஷ்டப்படுபவனாகவே படைத்துள்ளோம்.
أيحسب أن لن يقدر عليه أحد.
தன் மீது யாரும் சக்தி பெற மாட்டார்கள் என்று அவன் எண்ணுகிறானா?
يقول أهلكت مالا لبدا.
ஏராளமான செல்வத்தை கொடுத்து அழித்து விட்டேன் என கூறுகின்றான்.
أيحسب أن لم يره أحد.
அவனை யாரும் பார்க்கவில்லை என்று எண்ணுகிறானா?
ألم نجعل له عينين ولسانا وشفتين.
அவனுக்கு இரண்டு கண்களையும் நாவையும் இரண்டு உதடுகளையும் நாம் அமைக்கவில்லையா?
وهديناه النجدين.
நன்மை தீமை என இரு வழிகளை அவனுக்கு நாம் காட்டவில்லையா?
فلاقتحم العقبة.
அவன் கணவாயை கடக்கவில்லை.
وما أدراك ما العقبة.
கணவாய் என்பது என்னவென்பது உமக்கு எப்படி தெரியும்?
فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அடிமையை விடுதலை செய்தல், நெருங்கிய உறவுடைய அனாதைக்கும் அல்லது வறுமையில் உழலும் ஏழைக்கும் பட்டினி காலத்தில் உணவளித்தல், பின்னர் நம்பிக்கை கொண்டு பொறுமையை போதித்து இரக்கத்தையும் போதித்தோரில் இணைதல்.
أولئك أصحاب الميمنة.
அவர்களே வலப்புறத்தார்.
والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة.
யார் நமது வசனங்களை மறுக்கிறாரோ அவர்களே இடப்புறத்தார்.
عليهم نار مؤصدة.
அவர்கள் மீது மூடப்பட்ட நெருப்பு இருக்கும்.